மீனா கையில நம்ம விஜயா வந்து 5 லட்சத்தை கொடுத்துருந்தாங்க. அந்த காசு எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம ரோகிணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவளோட தாலியையே வித்து 3 லட்சத்தை நம்ம விஜயா கையில கொடுத்துருப்பாங்க. நீங்க முத்து மீனா கையில கொடுத்துருங்க, நீங்க எதுக்கு பூ கட்டுறவங்களுக்குலாம் நீங்க வந்து கடனாளியா இருக்கணும், அத்தை நான் உங்களுக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம ரோகிணி வந்து அவங்களோட தாலியையே வித்து இப்ப விஜயா கையில 3 லட்சத்தை கொடுத்துருப்பாங்க. விஜயா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முத்து மீனா கையில கொடுக்கவும் செய்றாங்க, முத்து மீனா வாங்கவும் செஞ்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம்னா பார்வதி வீட்டுல 2 லட்சம் காணாம போனது யார் எடுத்தா அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும், போலீஸ்ல கேஸ் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா வந்து கிளம்புறாங்க. அந்த சமயம் என்ன கதை அப்படின்னா, விஜயாக்கு நம்ம பார்வதி கால் பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2 லட்சம் வீட்டுலதான் இருக்கு, நான் தான் ஒழுங்கா கவனிக்கல, இங்கதான் ஒரு இடத்துல இருந்துருக்கு, நான் மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட விஜயா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்ப காசு யாரும் திருடலையா, நீ தான் மறந்து இங்கேயே வச்சுட்டியா, அப்படியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த விஷயத்த முத்து கேட்டோம்னா பயங்கரமா நம்ம விஜயாட்ட சண்டை போட போறாங்க. காசு வீட்லயே வச்சுக்கிட்டு நீங்க தேவையில்லாம மீனா மேல சந்தேகப்பட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சண்டை போட போறாங்க. பார்வதியோட வீட்டுல 2 லட்சம் காணாம போனது உண்மை, நம்ம ரோகிணி ஆட்டையை போட்டது உண்மை. அதே போல பார்வதி வீட்டுக்கு போய் மறுபடியும் நம்ம ரோகிணி வந்து 2 லட்சத்தை கையில கொடுத்துருவாங்க. நான் தான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆண்டி வீட்டுல எங்க வீட்டுல பயங்கரமான சண்டை வந்துடுச்சு, 5 லட்சம் அத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க மாமா, அதனால விஜயா ஆண்டி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, அதனால நான் ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்வதிட்ட நம்ம ரோகிணி வந்து 2 லட்சத்தை கொடுப்பாங்க. நான் தான் தந்தேன்னு சொல்லிடுறாங்க. எங்க நான் மறந்து வச்சுட்டேன், இங்கதான் வீட்டுலதான் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே போல இப்ப நம்ம பார்வதி சொல்லிடுறாங்க. ஆனா நம்ம முத்து வந்து சந்தேகப்படுறாரு. பார்வதி வீட்டுல வந்து மறுபடியும் நம்ம முத்து வந்து பேசுனாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம பார்வதி உண்மையை சொல்லுவாங்க, உண்மையெல்லாம் தெரிய வரலாம். ஆனா தெரிய வருமா? ரோகிணி எப்ப மாட்டுவா? மாட்டாம இருக்கலாம். நிறைய டைம் எத்தனை வாட்டி ரோகிணி மாட்டாம இருந்திருக்கா, இந்த வாட்டி மாட்டாம இருக்க வாய்ப்பு இருக்கு, மாட்டவும் வாய்ப்பு இருக்கு. என்னதான் நடக்கு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து இருந்து பார்க்கலாம்.